வணக்கம். விருச்சக ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள். நீண்ட நாட்களாக தடைகளும் தாமதங்களும் பல வகையான நெருக்கடிகளை சந்தித்து வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்திலிருந்து வெற்றியும் சந்தோஷமும் திடீர் தனலாபங்களும் இதனால் வரையில் தடைகளாக இருந்த அனைத்து தடைகளும் விலகி நற்பலன்களை அடையக்கூடிய மாதமாகவே சித்திரை மாதம் இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவானும் ஆறாம் இடத்தில் இருந்து பல வகையான பாதகங்களை தந்து வந்த குரு பகவானும் உங்களுக்கு இதனால் வரையில் இருந்து வந்த பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றி வந்த ராகு கேதுக்களும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களை சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்வார்கள். இந்த 2.25 நாட்கள் என்பது புதிதாக தொழில் தொடங்குவது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்வது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, தேவையில்லாத மனிதர்களிடம் வீணான வாக்குவாதத்தை நாம் செய்வது, இதை தவிர்த்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது, நற்பலன்கள் அதிகரிக்கும், குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது 2.25 நாள் மட்டும்தான். இந்த 2.25 நாட்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும் விருச்சக ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 1:08 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு 13/5/2024 சித்திரை மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8:30 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நான்காம் பாவத்தில் நான்காம் ராசியில் செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தது இப்பொழுது சேர்ந்து இருப்பதால் குழப்பம், தேவையில்லாத குழப்பமும் சங்கடங்களும் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் சந்தித்திருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். நண்பர்களிடையே விரோதம், நம்பியவர்களிடையே பல வகையான போராட்டங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, முயற்சிகளில் முட்டுக்கட்டைகளும் தடைகளும் சந்தித்திருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். இந்த பலனாகப்பட்டது செவ்வாய் மாற்றம் பெறும் வரையில்தான். செவ்வாய் பகவான் மாற்றம் பெற்றுவிட்டால் பாதகங்கள் குறைந்து சாதகமாகவே அனைத்து வகையான நற்பலன்களும் நடக்கும். ஐந்தாம் ராசி மீன ராசியில் ராகு பகவான் இருப்பது பெரிதளவு பாதகமல்ல, சாதகமான பலன்களாகவே இருக்கும். புதன் நீசம் பெற்று இருப்பது சித்திரை மாதம் 3ஆம் தேதி புதன் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ஆறாம் பாவத்திற்கு செல்வார். அதுவரையில் சிறிது குழப்பங்கள் இருந்தாலும் பாதகமில்லை. சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்ச பலம் பெற்று அமர்ந்திருக்கிற சுக்கிர பகவான் திடீர் தனலாபங்களும் தொழிலில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வியாபாரத்தில் வெற்றிகளும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். சூரிய பகவான் மேச ராசியில் சித்திரை மாதத்தில் உச்சம் பெற்று அமருவது சாதக பலன்கள் மட்டுமல்ல, இதனால் வரையில் உங்களை எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். இதனால் வரையில் உங்களுக்கு தடைகளாக இருந்த எந்த செயலாக இருந்தாலும் தவிடுபொடியாகி மறைந்தே போகும். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஏழாம் பாவத்தில் அமருவதால் இனிமேல் உங்களுக்கு தடைகள் இருக்காது, தடுமாற்றங்கள் இருக்காது, கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம், பல வகையான நற்பலன்களை செய்து சாதிக்கலாம். திருமணம், இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு உங்களுக்கு உண்டான சாதக பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்தவுடன் பல வகையான முன்னேற்றங்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். குரு மாற்றம் என்பது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். புரியலையா? விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசி தனுசு, ஐந்தாம் ராசியாக வருவது மீன ராசி. இரண்டுக்கும் அதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்ததால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்பட்டு பல வகையிலும் நீங்கள் நெருக்கடிகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் குரு மாற்றம் பெற்று ஏழாம் இடத்தில் அமருவது மிகப்பெரிய நற்பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுக்கு இதனால் வரையில் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுத்து வந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களாலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைத்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாகவே மாறலாம் விருச்சக ராசிக்காரர்கள். கேது பகவான் 11ஆம் இடத்திலிருந்து இதனால் வரையில் தடுமாற்றங்களும் உங்களுக்கு பல வகையான பின்னடைவுகளும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்குண்டான வழியை செய்து கொண்டு இருந்தது 11ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் அமர்ந்திருந்த கேது பகவான். அந்த கேது பகவான் அவருக்கு குருவின் பார்வை கிடைத்ததும் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார், தன லாபங்களை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுப்பார், யோகசாலிகளாக மாற்றுவார். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, கேது பகவானுக்கு குரு பார்வை கிடைத்ததும் 11ஆம் இடம் இன்னும் பலமாகவும் வலு பெற்றுவிடும். ஆகையால் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் விலகி பல வகையான முன்னேற்றங்கள் கட்டாயம் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உண்டு. செவ்வாய் கேது சேர்ந்து இருப்பது பாதகத்தை தரும். இந்த சேர்க்கையாகப்பட்டது இன்னும் ஒரு 20 நாட்கள் இருக்கும். அதற்கு செவ்வாய் சனியால் பாதகங்கள் எதுவும் வராமல் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான வழியாக செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தால் போதும். அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் இருப்பது பாதகம். சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வந்தாலே பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை தினம் தினமும் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.